Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு 15 ஏக்கர் புஞ்ச லேண்ட் அது சம்மந்தமான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு இந்த 15 ஏக்கருக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி வருங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோ ஒரு வரப்பு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அது பக்கத்தில் அறுவடை பண்ணுறது நம்ம சைட்டில் வராது, வரப்பு இருக்குது பாருங்கள். அந்த வரப்புலேருந்து இது நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இங்கே ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் ஒரு 50 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. இது அப்படியே ஃபுல்லாக நம்ம உள்ளே போகிறோம் பாருங்கள். இது ஃபுல்லாக சைட்டு தாங்க, க்ளீன் பண்ணாமல் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் சைட்டு தான். அந்த 50 அடி ஃப்ரண்டேஜில் நம்ம உள்ளே போகிறோங்க. ஓகேங்களா? உள்ளே நம்ம சைட்குள்ளே போகிறோம். இது எல்லாமே நம்ம சைடு தாங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக அப்படியே பாருங்கள், கரம்பாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம சைடு தான். அதாங்க ரோட் பாயிண்ட்டு. அந்த 50 அடி ஃப்ரண்டேஜில் இது வண்டிங்க போக போக இது வந்து வழித்தடை மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக இதுவும் சைட்டு தான், நம்மளுக்கான ஓன் சைட்டு தாங்க. ஓகேங்களா? இது வந்து எல்லோரும் போக ரோடு மாதிரி தெரியுது, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. அந்த 50 அடி ஃப்ரண்டேஜ் அதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள். ஓகேங்களா? இது இதோ பக்கத்தில் தெரியுது பாருங்கள், இது பவுண்ட்ரி லைனுங்க. இந்த தேக்கு மரம் நம்ம சைட்டில் வராது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பவுண்ட்ரி லைன் தெரியுது பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரெயிட், ஒரே ஸ்ட்ரெயிட் கம்பி வேலி போட்டிருக்காங்களா, ஃபென்சிங்கு தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணுற பாருங்கள், ஃபென்சிங் போட்டிருக்காங்களா. அந்த ஃபென்சிங்குள்ளே வந்து அப்படியே லாஸ்ட்டாக ஒரு ஈச்ச மரம் தெரியுது பாருங்கள். அது நின்றுட்டு இருக்கு பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் மாடு ஈச்ச மரம். அதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக பவுண்ட்ரிங்க வந்து இது ஒரு தேக்கு அப்படியே கரம்பாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்க்குறது எல்லாமே கரம்பாக இருக்கிறது எல்லாமே சைட்டு தாங்க. ஓகேங்களா? புஞ்ச லேண்டுங்க, நஞ்ச வராது. புஞ்ச நல்ல மேட்டு பகுதி தான். ஓகேங்களா? ரொம்ப நம்மளுக்கு களிப்பு பண்ணலாம் இல்லைங்க, ரொம்ப களிப்பு பண்ணலாம் இல்லை, மணல் சார்ந்த பூமி தான். புஞ்ச லேண்டு 15 ஏக்கரு. ஓகேங்களா? 3 சிக்னேச்சரு, 15 ஏக்கரு. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ரிஜிஸ்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? தாதாபுரம் வில்லேஜில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. திண்டிவனம் ரிஜிஸ்டர் தாதாபுரம் வில்லேஜில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக கரம்பாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம சைட்டு தாங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஒரு கிணறு இருக்குங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸு ஒரு கிணறு இருக்குதுங்க. இந்த 15 ஏக்கருக்கும் ஒரு சர்வீஸ் ஒரு கிணறு, புஞ்ச லேண்டு, தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 50 அடி. 50 அடியில் உள்ளே வந்ததுக்கப்புறம் சைட்டு அப்படியே ரவுண்டாக ஒரே ஸ்கொயராக பெருசாகிடுதுங்க. தெரியுதுங்களா? 50 அடியில் ஒரு 100 இல்லை 50 மீட்டர் உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு சைட்டு அப்படியே ஒரே ரவுண்டாக தெரிஞ்சு பாருங்கள், பார்க்குறது எல்லாமே சைட்டு தான். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கேருந்து டவுன் பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிமேடுப்பேட்டையும் ஒரு ஸ்மால் டவுன் தான். அங்கேருந்து தள்ளாறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்மால் டவுன் தான். ஓகேங்களா? தள்ளாறு இங்கேருந்து 10 கிலோமீட்டரும், வெள்ளிமேடுப்பேட்டை இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவிலும் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 20,000 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை 20,000 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். 17 ரூபாய்க்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்மாக தெரியல. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு 15 ஏக்கர் புஞ்ச லேண்ட் வேணுன்றவங்களுக்கு இந்த சைட்டு தார் ரோட் ஃப்ரண்டேஜோடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு கண்டிப்பாக பிடிக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க புஞ்ச லேண்டு தான் 10 ஏக்கர் 15 ஏக்கர் வேணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி இந்த சைட்டை கம்மி பண்ணி முடிக்க முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் டைரெக்டாக ஓனர் கொடுக்குறோம். ஓனர் டு ஓனர் நீங்கள் பேசி எந்த அளவுக்கு நெகோஷியபிள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெகோஷியபிள் பண்ணி இந்த சைட்டை பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். Thank you, bye.